வணக்கம் அன்பு சொந்தங்களே, இது ஒரு விழிப்புணர்வு பதிவு தான். தம்பி பேர் நாசர், ஒரு முத்துப்பேட்டை பகுதியை சேர்ந்தவர். ஒரு சந்தோஷமான செய்தி, அவருக்கு வந்து எட்டு லட்சம் ரூபா கேரளா லாட்டரி அடிச்சிருக்கேன்னு என்கிட்ட சொன்னார். எனக்கு ஒரு சந்தோஷம் தாங்கலை. இப்போ உள்ள பொருளாதார சிக்கலில் ஒரு எட்டு லட்ச ரூபானாக்கா பெரிய அளவில் ஒரு இப்போ ஆட்டோ வச்சு ஓட்டிகிட்டு இருக்கவர் ஒரு கார் வாங்கி வச்சு ஓட்டலாம்னு நான் சந்தோஷப்பட்டுட்டு என்ன விவரம் கேட்டேன். இது மாதிரி ஃபேஸ்புக்கில் லிங்கு கொடுத்து கேரளாலேருந்து ஆன்லைனில் டிக்கெட்டு அவங்க ஒரு நம்பர் அனுப்பியிருக்காங்க. அனுப்புனதுக்கப்புறம் அவங்க சாயங்காலம் ஃபோன் அடிச்சு உங்களுக்கு எட்டு லட்ச ரூபா பணம் விழுந்துட்டு அப்படின்னு சொல்லி ஒரு எட்டாயிரரூபா பணம் அனுப்புங்க, அது ப்ராசஸிங் அமௌண்ட் அப்படின்னாலாம். அதோட எனக்கு ஒரு டவுட்டு, இது அப்படி ஒரு அது ஆப்ஷன் இருக்காது, ஏற்கனவே இது ஒரு ஏமாந்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு விளக்கம் சொன்னேன். அந்த தம்பிகிட்டே கேட்டுக்கோ. வணக்கம் தம்பி, உங்களுக்கு எட்டு லட்ச ரூபா விழுந்துட்டு என்கிட்ட சொன்னீங்க, நானும் ரொம்ப சந்தோஷப்பட்டேன்.
ஆ ஆமாம். சரி.
அதுக்கப்புறம் தான் சொன்னீங்க அந்த ஃபேஸ்புக்கில் இல்லை கேரளா எல்லா வண்டி சவாரி போகும்போது வாங்கியிருப்பீங்களோ அப்படின்னு நினச்சேன்.
இல்லை, ஃபேஸ்புக்கில் பார்க்கும்போது பார்த்துட்டு இருக்கும்போது லிங்க் வந்துச்சு.
ஃபேஸ்புக்கில் வாங்கினது. சரி.
லிங்கில் போய் கிளிக் கொடுத்தேன்.
ஆ ஆ சரி.
லைக் கொடுத்தோன்னே வந்துருச்சு. அதோட அவங்கள கால் பண்ணானுவ. கால் பண்ணிவிட்டு மொபைல் நம்பர் அவங்க நம்பரை அனுப்பிவிட்டு அவங்க லிஸ்ட்டு இது எல்லாமே நம்ம ஒரு லிஸ்ட்டு மாதிரி ஒரு ஒரு ஐநூறு நம்பர் இருக்கும் போட்டு அனுப்பிவிட்டானுவ.
ஆ ஆ சரி. ஆ
அனுப்பிவிட்டு அவன் லிஸ்ட்டு எப்படின்னா இப்போ ஃபஸ்ட்டு ப்ரைஸ் எவ்வளோ, ரெண்டாவது ப்ரைஸ் எவ்வளோ, மூணாவது ப்ரைஸ் எவ்வளோ, ஒன்று டு எட்டு என்ன ப்ரைஸ் அப்படின்னு சொல்லி அனுப்பியிருந்தானுவ.
ஆ ஆ ஆ சரி சரி.
எல்லா அமௌண்ட்டும் போட்டுட்டு, சார் நீங்கள் எவ்வளோ அமௌண்ட்டு கட்டுறேன்னு நான் கேட்டுட்டேன்.
ஆ ஆ
நீங்கள் ஐம்பது ரூபா கட்டலாம், நூறுரூவா கட்டலாம், நூற்றம்பது ரூபா கட்டலாம்னு சொன்னாங்க.
சரி சரி.
சரி, அது கூட நான் ஐம்பது ரூபா கட்டுறேன். எப்படி ஜிபேல அனுப்பிவிட்டேன்.
ஐம்பது ரூபா எதில் எதில் அனுப்பிட்டீங்க? ஜிபேயில். சரி சரி சரி.
ஜிபேல அவங்க மொபைல் நம்பரும் கொடுத்தானுங்க.
ஆ
மொபைல் நம்பர் கொடுத்ததில்ல ஜிபேயில் நான் ஐம்பது ரூபா அனுப்பிவிட்டேன்.
ஆ ஆ
நம்பரை செலக்ட் பண்ணேன். நம்பர் அதில் கொடுத்த நம்பரில் எண்பத்தெட்டு எண்பத்தொம்பது தொண்ணூத்தொம்பது இப்போ போட்டு செலக்ட் பண்ணி அனுப்பிவிட்டேன்.
ஆ ஆ
அனுப்பிவிட்டு எத்தனை மணி சார் ரிசல்ட்டுன்னு கேட்டேன். ரெண்டு மணிக்குனாங்க. நான் இதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இப்போ பண்ணுறது ஆன்லைனில் லாட்ரி இது, ஓகேவா?
ஆ ஆ ஆ
பண்ணுறது பார்த்தா ரெண்டு மணிக்கு ரிசல்ட் வரேன். அவங்களே கால் பண்ணாங்க, லிங்க் அனுப்பிவிட்டாங்க.
ஆ
லிங்க் அனுப்பிவிட்டது அந்த லிங்கை கிளிக் பண்ணேன். உங்கள் ரிசல்ட்டை செக் பண்ணுங்கன்னு சொல்லி அனுப்ப நான் ரிசல்ட்டை லிங்கை கிளிக் பண்ணேன்.
ஆ
வந்துச்சு அப்படியே லா கேரளா லாட்ரின்னு வந்தோடனே கீழே செக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்துச்சு. செக்கை கிளிக் பண்ணாக்கா நம்ம மொபைல் நம்பர் கேட்டது.
ஆ ஆ
மொபைல் நம்பர் டைப் பண்ணாக்கா அந்த லிஸ்ட்டு வந்தது. ஃபஸ்ட்டு ப்ரைஸ் என்ன, ரெண்டாவது ப்ரைஸ் என்ன, மூணாவது ப்ரைஸ் என்ன, நாலாவது ப்ரைஸ் என்ன.
ஆ
நாலாவது ப்ரைஸில் என் என் நம்பர் இருக்குது.
நாலாவது ப்ரைஸில்.
நாலாவது ப்ரைஸில் கரெக்டாக இருக்குது.
ஆனால் நீங்கள் செலக்ட் பண்ண நம்பரில் அனுப்புகிற நம்பரில்
நாலாவது ப்ரைஸில் என் நம்பர் இருக்குது. இருந்த விட்டு எனக்கு ஒரு சந்தோஷம், ஆஹா நம்மளுக்கு கிடச்சிருச்சு, ஒரு எட்டு லட்ச ரூபா கிடச்சிருக்கேன், எனக்கு ஆச்சரியமா இருக்குது, ஃபஸ்ட் டைம் ஃபஸ்ட் டைம் கிடச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓகே
ஆ சரி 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 சரி. ஆ
அவங்க அவங்களுக்கு கால் பண்ணணுங்க. சார் நம்பர் செக் பண்ணிடல, நான் செக் பண்ண சார், செக் பண்ண பண்ணிட்டு இருக்கேன் முன்னாடி மறு திரும்ப பார்த்தோன்னே எனக்கு சந்தோஷம் பண்ணி நானே கால் பண்ணேன்.
ஆ சரி சரி சரி. ஆ ஆ ஆ ஆ
சார் இந்த மாதிரி எனக்கு இந்த நம்பர் வந்திருக்கு எட்டா நாலாவது ப்ரைஸில், ஆ வெரி வெரி வெங்காசன் சொல்லிட்டு மெசேஜ் அனுப்புனாங்க.
ஆ ஆ
ஓகே சார், நான் மறுநாள் கால் பண்ணேன்.
ஆ
கால் பண்ணதுக்கு என்ன சொன்னாக்கா ஒரு ஒன்றரை மணி நேரம் வெயிட் பண்ணுங்க, உங்களுக்கு வந்து பணம் கிடச்சிரும் அப்படின்னு சொல்ல.
ம் ம்
சரி நானும் நம்பிக்கிட்டு சந்தோஷமாக இருந்தேன்.
ம் ம்
இன்னும் யாரும் சொல்லாமல் இருந்திருந்தேன். சரி சொல்லுவோம், இல்லை எல்லாம் ஓகே ஆன பிறகு நம்ம சொல்லிக்கிடுவோம். நான் ஒரு கனவாக இருந்தேன். சரி இது பண்ணலாம், இது பண்ணலாம், இது பண்ணலாம், இது செய்யலாம்னு கார் வாங்கலாம், சும்மா ஆட்டோ ஜோடிக்கலாம், வீட்டில் கொஞ்சம் வேலையெல்லாம் பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வேலையும் நினச்சிருந்தேன்.
ஆ ஆ ஆ
கடன் இருந்தாக்கா அதையும் கொஞ்சம் தீர்த்துடலாம் அப்படின்னு நினச்சிருந்தேன்.
கடைசியில் பார்த்தாக்கா ஒரு ரெண்டு மணி நேரம் கழிச்சு கால் பண்ணுறாங்க. சார், நான் ஒரு ஒரு மெசேஜ் அனுப்புகிறாங்க. மெசேஜ் எப்படின்னா வாட்ஸ்அப்பில் இல்லாமல் நான் சாதாரண மெசேஜ் அனுப்புறதுல என்னன்னாக்கா, பேங்க் அக்கௌண்ட் உங்கள் பேங்க் அக்கௌண்ட் அனுப்பிட்டீங்களா, பேங்க் அக்கௌண்ட்லாம் போட்டுட்டு எல்லாம் பண்ணிவிட்டு, நீங்கள் வந்து எட்டாயிரரூவா, உங்கள் எட்டு லட்ச ரூபாயில் எட்டாயிரரூவா நீங்கள் வந்து ஜிஎஸ்டி சார்ஜ் கட்டினாக்கா உங்களுக்கு எட்டு லட்ச ரூபா உங்கள் அக்கௌண்ட்டில் விழுந்துடும் அப்படின்னு சொல்ல.
ம் ம் ம்
என்ன சார் இப்படி சொல்றீங்க அப்படின்னு. ம் சரி என்னன்னு தெரியல, நான் பார்த்துட்டு அடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மறு ஒன்று நாள் கழிச்சு என்ன சார் இப்படி சொல்றீங்களா அப்படின்னு நான் சொன்னேன். நீங்கள் உங்கள் பணத்தில் எட்டு லட்ச ரூபா வருது இல்லை, அதில் எட்டாயிரம் எடுத்துட்டு பாக்கி காசு அனுப்ப வேண்டியதுதானே அப்படின்னு நான் கேட்க, இல்லை சார் அந்த மாதிரிலாம் பண்ண முடியாது, கொள்ள முடியாது, இது வந்து கவர்மெண்ட்டில் இது சம்மந்தப்பட்டது அப்படின்னு சொன்னாங்க.
ம்
கவர்மெண்ட் சம்மந்தம்னா அப்புறம் டேரெக்டாக வரட்டுமா, அட்ரஸ் அனுப்புங்க அப்படின்னு சொல்ல.
ம்.
ம் அப்படிலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், பயப்பட வேணாம் அப்படின்னு சொல்ல. மறு ஒரு மணி நேரம் கழிச்சு மறு கால் பண்ணேன். நான் சொன்னேன், நீங்கள் எட்டு லட்ச ரூபா இல்லை, அதில் பாதி பாதி நீ எடுத்துக்கிறீங்க, நாங்கள் பாதி பாதி தேவையில்லை சார், எங்களுக்கு எங்களுக்கு தேவை எட்டாயிரம் தான், எனக்கு வந்து ஜிஎஸ்டி மட்டும் போதும் உங்களுக்கு, எனக்கு அந்த அமௌண்ட்டு தேவையில்லை, உங்களை இது உங்களுக்கு உந்த ப்ரைஸு. என்ன சார் நம்பிக்கை என்ன சொல்லி கேட்க, இல்லை நீ வேணால் இந்த அட்ரஸ் இருக்கு பாருங்க, அந்த அட்ரஸ் நீங்கள் அனுப்புறிய, இதை நம்ப முடியுமா எங்களுக்கு, இதை நம்ப நம்ப முடியாது. அதனால நான் ப அடிக்கடி ஃபோன் வந்துகிட்டே இருக்கு எனக்கு, ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்கா ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்கா, எப்போ சார் அனுப்பிய, எப்போ சார் அனுப்பிய, எப்போ சார் அனுப்பியன்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இதான் நடந்துட்டு இருக்கு. அதனால எனக்கு வந்து நான் ஏ- ஏமாந்து போகிறது அவசியம் இல்லை. ஏன்டா ஐம்பது ரூபா போனது போனால் போட்டேன், மறு எட்டாயிரம் கட்டி எட்டாயிரம் போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது? அதனால யாருமே இந்த மாதிரி ஆன்லைனில் எதுவும் பண்ணாதீங்க, அவ்வளோதான்.
அதாவது நீங்கள் கொஞ்சம் விவரமான ஆள்னால இவ்வளவு நடந்திருக்கு. இதே விவரம் எல்லாம் ஆள்னாக்கா உடனே அதை செஞ்சுட்டு ஒரு எட்டு லட்ச ரூபா வாங்கணும்.
ஆமாம், செஞ்சுட்டு பாங்க, ஏமாந்துருப்பாங்க.
ஏன்னா இப்போ உள்ள பொருளாதார சிக்கலில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நிறைய பேர் ஏமாந்துருப்பாங்க.
ம் ஆமாம்,
இது ஒரு விழிப்புணர்வு பொதுவாக மக்கள்லாம் பார்த்துக்கிட்டு இது மாதிரி ஆன்லைனில் உங்களுக்கு அது விழுந்திருக்கு இது விழுந்திருக்கு அப்படின்னு மோசடி இது வந்துச்சுன்னா தயவு செய்து அதை இது பண்ண வேண்டாம்.
சரிதான். ம் சரிதான். ஆமாம்,
அதோட இந்த சைபர் கிரைம் வந்து அந்த குற்றத்தை தெரிவிக்க பத்தொம்போது முப்பதுன்னு ஒரு நம்பரு கூட ஒரு சொல்லி பத்தொம்போது முப்பதுன்னு தான் நினைக்கிறேன்.
சரிங்க இருக்கு சார். ஆமாம், பத்து முப்பதா?
அந்த நம்பருக்கு நம்ம அந்த நம்பருக்கு அடித்து நம்ம புகார் தெரிவிப்போம்.
ஆ.